ஹாய், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ஆல்ரெடி ஆல்ரெடி என் கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நான் அழுது அழுது இந்த அளவுக்கு இருக்குது. ஏன் சங்கரி எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா அழுகுறீங்க, இல்லை நீங்கள் அழுதே சிம்பதி க்ரியேட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. யாரையுமே சிம்பதி க்ரியேட் பண்ணணும், அழுது தான் ஒரு அன்பை வர வைக்கணும் அப்படிலாம் கிடையாது, சரியா? சொல்லப்போனால் அழுதா என் உடம்பு தான் போகுன்றது எனக்கே தெரியும். சிம்பதி க்ரியேட் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க நினச்சிட்டு போட்டோம், அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்மளை பற்றி எப்பயுமே ஒருத்தவங்க குறை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பற்றி நம்மளாம் கண்டுக்கக்கூடாது. இது எதுக்குன்னா, அப்போ காலையிலே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, காலையிலே முருகருக்கு போயிட்டு விளக்கு போட்டு வந்துட்டேன். வீட்லேயே விளக்கு போட்டுட்டேன். ஸோ பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு விட்டுட்டேன். மணி பதினொன்று ஆகுது. பெட்ஷீட்லாம் அலசி போட்டிருக்கேன். பெட்ஷீட்டை ட்ரையரில் போட்டு மட்டும் காய போடுறோம். ஆல்ரெடி கிளைமேட் இங்கே கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது, மழை மேகமாக இருக்குது. ஸோ ஓகே, இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது சிம்பதி க்ரியேட் பண்ணுறதுக்காக கிடையாது. இன்னொன்று என் பிள்ளைய நானே குறை சொல்லணுன்றதுக்காக கிடையாது. என் லைஃப்பில் நடக்கிறது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லலை, நிறையா விஷயத்த நான் மறைச்சிருக்கேன். எது மீடியாவில் சொல்லணுமோ அதை மட்டும் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் இது எதுக்கு அப்படின்னா, எல்லோரும் சொல்லுவாங்களா, அவளுக்கு என்ன, அவள் வீடியோ எடுத்து ஆடுறா, வீடியோ எடுத்து பாடுறா, லிப்டிக் போடுறா, அவள் ஹாப்பியாக தான் இருக்கா அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அப்படி நினைக்கிறவங்க ஒரு பக்கம் பாதி, இன்னொரு பக்கம் என்னை குறை சொல்கிறதுக்காகவே சொல்லிட்டு இந்த செல்லை தூக்கிட்டு இங்கே பாருங்கள் டான்ஸ் ஆடுறா, இங்கே பாருங்கள் வீடியோ போடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்துட்டு ஒரு மாதிரி பேசுகிறனால அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு நினச்சி பேசுகிறாங்கல்ல. அவங்களுக்காகன்றதை விட என்னை பிடிக்கும்ல நிறைய பேருக்கு சங்கரி, சங் நிறைய பேருக்கு சங்கரினா பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அது பசங்களாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு என்னை பிடிக்கும் தான். அது என் ஃப்ரெண்டுங்களே எனக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எல்லோரும் நினைப்பாங்க சங்கரி சிரிக்கிறா, டான்ஸ் ஆடுறா, அடிக்கடி எங்கேயாவது போகிறா வைக்கிறா அப்படி பண்ணு. ஆனால் எனக்கு பின்னால் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளோ விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான். ஆனால் ஆயிரம் பேர் நிறைய பேர் நிறைய பிரச்சனையும் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க, பெரிய பெரிய பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரைய ஒரு மனசு நோகிற அளவுக்கு ஒரு பிரச்சனை நடந்தால் தான் அது பெரிய பிரச்சனைன்னு அர்த்தம். இன்னொன்று ஒன்று, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறன்றதை தாண்டி நமக்கு ரொ அவங்க தான் உலகம்னு நினைப்போம். அவங்கள அவங்களுக்கு ஒன்று இப்படி கொடுத்தா நம்ம மனசு கஷ்டப்படும்னு நினச்சி கடவுள் ஒன்று கொடுக்குறான்ல. ஸோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் என்னென்னமோ உளறேன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்.
கா தொட அது என்ன டவுசரில் உன் கால்லெல்லாம் ஆயின்ற நீ அப்படியே சமணம் போட்டு உக்காந்துட்ட.
உன் காலை பாரு. ஓ எந்திரிச்சு. என்ன?
சரி,
கா தொட அது என்ன டவுசர்ல கம்பெனியா?
படுங்க. சாரி, அவ்வளோத்துட்டேன். ஓகே, பெயினாக இருக்கும். அந்த பெயின் வந்து இங்கே முன்னாடி நரம்பு இருக்கும்ல, இந்த நரம்பெல்லாம் அப்படியே சிகப்பு கலரில் மாறி ஒரு மாதிரி ரொம்ப பெயினாக இருக்கும். அதுக்கு ஸ்கேனோ எம்ஆர்ஐயோ எடுக்க சொன்னாங்க. நான் இப்போ வரையும் எடுக்கலை, ரெண்டு வருஷமாகவே எடுக்கலை. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ஏன்னா ஏதாவது இருக்குன்னு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்று நமக்கு இந்த வியாதி இருக்குன்னு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம பிள்ளைங்களை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்காக பயந்துக்கிட்டு ஒன்று எடுக்கலை. இன்னொரு ரீசன் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலு இப்போ தம்பியை பார்த்துக்க ஆள் யாரையாவது அரேஞ்ச் பண்ணிட்டு போகணும், யார் வீட்லையாவது விட்டு போகணும், அந்த ஒரு பிரச்சனைலாம் நிறையா இருக்குது. இன்னொன்று நம்ம உடம்பை இந்த மாதிரி கேர் பண்ணி என்ன பண்ண போகிறோம், பார்த்துக்கலாம். எவ்வளோ அடியும் வாங்கிக்கிட்டு இருக்கோம், மனசாரையும் சரி வாழ்க்கை ரீதியாகவும் சரி, உங்களெல்லாம் பார்த்துக்கலாம்டா, சாவ போகிற உடம்பு தானே அப்படின்ற அசால்ட்டு. ஸோ அதனால நான் இதை கேர் பண்ணி பார்க்க மாட்டேன். அதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, எனக்கு மூணு நாளாக ரொம்ப வலி வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி இந்த வலி வந்து எனக்கு டெய்லி இருக்காது. மாதத்தில் ஒன் டைம், இல்லைனா ரெண்டு மாதத்துக்கு ஒன் டைம் ரெண்டு டைம் அப்படி தான் வரும். அது எதனால் வருதுன்னு தெரியாது, அப்படி தான் அந்த பெயின் வரும்.
அதனால எனக்கு இது மூணு நாளாக வலிக்குது, ரொம்ப வலிக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி கொஞ்சம் இப்படிலாம் சுத்தவே முடியாது. இன்றைக்கி பரவாயில்ல, வலி நின்றுச்சு. லைட்டாக மட்டும் வலிக்குது. அதனால தான் தைலத்தை பக்கத்தில் வச்சுட்டு தேய்ச்சிக்கிட்டே தேய்ச்சிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நேற்றுலாம் ரொம்ப உடம்பு சரியில்லை. இந்த கை பெயின் எடுத்துருச்சு, ஒரு மாதிரி ஜுரம் வர மாதிரி ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. பின்னாடி நடுமுதுகெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நைட்டு கடம்பா மீன் பண்ணி பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு தோசை ஊற்றுனா அதோட சமைச்சோம். சமைச்சு சமைக்கும் போதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க, ஜாலியாக தான் நல்லா இருந்துச்சு. பண்ணேன் வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பெயின் ஆரம்பிச்சிருச்சு. அதோட சரி சீக்கிரம் படுப்போம்னு சொல்லிட்டு ஒம்பது ஒம்பதரைக்கெலாம் பாப்பாவை படுக்க வச்சுட்டு டிவி ஆஃப் பண்ணிட்டு பத்து மணி இருக்கும். நம்ம ரக்ஷனையும் பத்தரை மணிக்கெல்லாம் தூங்க வச்சிட்டோம். தூங்க வச்சா உடம்பே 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 முடியலைன்னு சொல்லிட்டு தான் படுக்கிறோம். இந்த ரக்ஷனு ஒன்றரை மணிக்கு எந்திரிச்சு டீசெண்டாக ஒரே இடத்துல உட்காந்து தரையில் ஆகி பாத்ரூம் போனால் கூட நம்ம அள்ளி போட்டுட்டு நான் நான் அந்த வேலையை பார்த்துருவேன். ஏன்னா நான் என்றைக்குமே அதை ஒரு பெரிய விஷயமாவே பார்க்க மாட்டேன், சோம்பேறித்தனமாக பார்க்க மாட்டேன். எனக்கு என் பிள்ளை இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு என் பிள்ளைய நான் அடிக்க மாட்டேன். நான் எப்பயுமே அந்த ஒரு கான்சியஸ் வச்சுக்குவேன். அவன் ஒரு குழந்தை, அவன் ஒரு கடவுள், ஓகேவா? அது நம்ம போட்டு நான் அடிக்கிறனால அவன் மாறப்போகிறது கிடையாது. நான் கோவத்தில் போட்டு அவனை டம் ஏன்டா அப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பட்டு பட்டு நான் அடிக்கிறனால அவன் மாற்றிக்க போகிறதும் கிடையாது. நம்ம அம்மா ஏன் அடிக்கிறான்னு அவனுக்கு தெரிய போகிறதும் கிடையாது. அப்புறம் சும்மா ஏன் அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு, அதுவும் இல்லாமல் நான் வந்து அவனை ரொம்ப அடிக்கடி சொல்ல தேவையில்ல, அவன் தான் என் உலகம். அந்த அளவுக்கு எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ரக்ஷனை ரொம்ப பிடிக்கும். அவன் ஊடால நமக்கு பிடிச்சவங்க வந்து ஊடால நம்மளை விட்டு போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம அம் நம்ம அம்மா அப்பா மேலே ஒரு ஸ்டேஜ் அன்பு வச்சுருப்போம். அம்மா அப்பா இல்லைன்னா உலகமே இல்லை. அம்மா அப்பாவுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு குழந்தெல்லாம் பிறந்துச்சுன்னா குழந்தைங்க தான், நம்ம அம்மா அப்பா விட குழந்தைங்க தான் உலகன்ற மாதிரி நம்மளாம் மாறுவோம். ரக்ஷன்லாம் அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். ரக்ஷன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் தான் என் உலகம், அவன் தான் என் உசுறு, அவன் தான் என்ன ஒரு கௌரவமாக வைக்க போகிறான்லாம் ஆசை ஆசையாக ஆம்பளை பிள்ளை பெற்று அது பிறக்கும் போதே ஒரு மாதிரின்னு தெரிஞ்சிட்டா கூட நம்ம பழகிடலாம். மூணு வயசு வரையும் அவன் நல்லா இருந்துட்டு மூணு வயசுக்கு மேலே இந்த ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப உடஞ்சிட்டேன், ரொம்ப உடஞ்சிட்டேன். செத்துடலாம், நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒன்று சொன்னதுக்கப்புறம் நம்ம ஏன் இருக்க, நம்மளும் நம்ம பிள்ளைய கூப்பிட்டு செத்துடலான்னு நான் நிறைய டைம் யோசிப்பேன். அதுக்கப்புறம் நம்ம சாகக்கூடாது, நம்ம ஏன் சாகணும், அவன் ஒரு கடவுள் குழந்தை. இப்போ நான் சாகுறேன்னா கூட ஓகே, ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். முப்பது வயசு முப்பது வருஷம் வாழ்ந்துட்டோம் சாகலான்னு. அவன் இப்போதான் இந்த பூமிக்கு வந்திருக்கான், அவனையும் நம்ம கூட்டிகிட்டு போகணும். பாவம் இல்லை இதெல்லாம். சொல்லப்போனால் இப்போ நமக்கு குழந்தைங்களோ நம்மளே நல்லா இருக்கோம். திடீர்னு நிறைய பேருக்குலாம் ஆக்சிடென்ட் ஆகிட்டுலாம் பாதியிலலாம் செத்துடுறாங்க. அவையெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க தானே செய்கிறாங்க, யாரும் செத்துடுறது இல்லையே, ஒரு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தானே வாழ்கிறாங்க. நம்ம ஏன் இந்த குழந்தைய வச்சுட்டு வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நிறையா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி உடம்பளவுக்கும் சரி, வெளி உலகத்துலேயும் சரி, குடும்ப பிரச்சனையும் சரி, நிறையா தான் ஃபேஸ் பண்ணி ச கொஞ்சம் நெஞ்சம்லாம் இல்லை.
எதெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி இந்த உலகத்தில் நம்ம ரக்ஷனை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் என்னதான் நீங்கள் போராடி ஒரு விஷயம் மாறாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்காக போராடுறது வேஸ்ட்டுன்னு தோணும். நம்ம ரக்ஷன் லைஃப் அப்படிதான். அவன் மாறுறானா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு தெரப்பி கடைசி வரையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் சாவர வரையும் அவனை மாற்றணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவன்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் போராடணும், அதுக்காக நான் வாழணும், அதுக்காக எல்லா பிரச்சனையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால நான் சாகலாம் மாட்டேன். ஏன்னா ஒன் டைம் நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சூசைட் அட்டன் பண்ணேன். கல்யாணம் ஒரு பத்து நாள் இருபது நாள் இருக்கும்போது நான் சூசைட் அட்டன் பண்ணேன். ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருந்தேன், பொழைக்கவே மாட்டேன்ற ஸ்டேஜில் இருந்தேன். லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால் தான் உங்கள் பொண்ணு பொழைச்சிரும் அப்படின்ற ஒரு தைரியம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு டாக்டர் கொடுத்தாங்க. ஸோ அப்போ நான் ஒரு பத்து நாள் ரொம்ப அனுபவித்தேன். பாய்சன் குடிச்சு நான் சூசைட் அட்டன் பண்ணப்ப அதோட ஒரு எனக்கு என்ன தானே கஷ்டப்படுத்திக்கிறேன்றதை தாண்டி என்னை சுற்றி இருக்கிறவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என் குடும்பத்தை, என் குடும்பம், எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். எங்கள் அக்காங்கெல்லாம் அவங்க பிள்ளைங்களை விட்டுட்டு வந்து என்ன பார்த்துக்கிறது, டேக் கேர் பண்ணுறது, ஐசியூன்றனால நிறைய பேர் நடுராத்திரியெல்லாம் செத்துருவாங்க. அவங்களெல்லாம் அன்டயத்தில் வந்து இப்போ அது என்ன இடம் போனால் எல்லாமே இருக்குமே, எனக்கு அது தெரில, அந்த போன எல்லாமே இருக்கும்ல, அந்த இடத்துல போய் வைப்பாங்கல்ல. அன்டயத்தில் செத்தவங்களாம் அங்கே வைக்க மாட்டாங்க. பாத்ரூம்லேயே அவங்கள ஃபுல் பெட்ஷீட் போட்டு கட்டி அங்கே வைப்பாங்க. எனக்கு வந்து யூரின், நான் பாய்சன் குடித்தோன்னா என்னோடய ஸ்டொமக்கையோ யூரின் தான் ஃபால்ட் ஆயிடுச்சு. ஸோ யூரின் டியூப்லாம் போட்டிருந்தாங்களா, அதை அளந்து அளந்து தான் ஊற்றணும். நைட்டு எல்லா டைமுமே அளந்து ஊற்றணும், நோட்டில் எழுதி வைக்கணும். எனக்கு கான்சியஸ் அவ்வளோவா இல்லை, லைட்டாக மட்டும்தான் இருக்கும், பேச்சு இல்லை. அப்போ வந்து பேச்செல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு நான் பாய்சன் குடித்தப்ப. ஸோ அப்படி இருக்கிற நிலமையில வந்துட்டு எங்கள் அப்பா, அவர் பாவம் வயசானவர். நான் என்றைக்குமே எங்கள் அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்க மாட்டேன். அப்படி நான் நினை அப்படி கஷ்டப்படுத்தணும்னு நான் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினச்சனால தான் என் தலையில நானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன். எனக்கு பிடிக்காத ஒரு லைஃப் கல்யாணத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். என் அம்மா அப்பா எந்த இடத்துலையும் தலை குனிஞ்சிடக்கூடாது, அவங்கள நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது, நம்மக்கிட்ட காசு பணம் இல்லைன்னு சொல்லி தான் நம்மளை ஒரு எச்சப்ப ஒரு மாதிரி தன்மான பார்வையில் ஒரு மாதிரி காசு பணம் இல்லைன்னா ஒரு மாதிரி பார்ப்பாங்கல்ல, அப்படி பார்ப்பாங்க. ஆனால் பெற்றவங்க பார்க்குற மாப்பிள்ளை தான் அந்த பொண்ணுங்க கட்டிச்சுங்க, அவங்களுக்கு பெற்றவங்களுக்கு அது ஒரு கௌரவத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல் எல்லாருமேன்னு சொல்கிறதான்னு தெரியாது, என் லைஃப்பை தான் நான் சொல்ல முடியும். ஒரு பிடிக்காத லைஃப்பை ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம், லைஃப்பை மாற்றிக்கலாம். நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, நல்லது கெட்டது தெரியுமே, நம்ம தான் சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்படுறோமே, நம்ம மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஒரு பிடிக்காத ஒரு லைஃப்பில் போயினேன், மாற்றினேன், போராடினேன். அது அது ஒரு பக்கம்.
அப்பாலாம் வந்து யூரின் அள்ளுவாங்க. அதுக்கப்புறம் என்னால் சமாளிக்க முடியலன்னு சொல்லி தான் நான் அந்த பாய்சன் குடித்தது. சரி, பாய்சன் குடித்தா மேரேஜை நிப்பாட்டுவாங்கன்னு நினச்சி நான் குடித்தேன். அப்பயும் எங்கள் அம்மா அப்பா கௌரவம் பிடிச்சவங்க, இவங்கள தான் கட்டணும்னு சொல்லிட்டு கட்டிட்டாங்க. நீ பாய்சன் குடித்தாலும் சரிமான்ட்டுன்னு. நானும் சரி அப்பா அம்மா தலை குனியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் ஓகே பண்ணிட்டேன். பண்ணிட்டு தான் லைஃப் இன்னைக்கு போச்சு. போயிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். ஓகே, அது என்னோட தலையெழுத்து, நான் அதை விட்டுறேன். அதனால நான் அப்போ அவ்வளோ நான் போராடினேன். நான் போராடுறதை பார்த்து என் குடும்பமும் அவ்வளோ போராடிச்சு. பாவமாக இருந்துச்சு. வயசானவங்களை போயிட்டு யூரின் நல்லா விடுறோம் அப்படின்னு. அப்புறம் எங்கள் அக்காங்கெல்லாம் யூரின் வந்து அள்ளும், கப்பில் பிடிச்சிட்டு போயிட்டு அளந்து பார்த்துட்டு வைப்பாங்க. பாவமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்கும் சூசைட் பக்கம் என்ன வேணாலும் நடக்கட்டும், என்ன கெட்ட வார்த்தை பேசுறியா, என்கிட்ட அஃபேர் இருக்குன்றீங்களா, இல்லை அடம் என்னமோ சொல்லுவாங்களே, இது மாதிரி அடங்காதவ வாயடி, செல்லை தூக்கிட்டே இப்படி இன்ஸ்டா பண்ணுறா, யூடியூப் பண்ணுறா, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நான் சாகணுன்றது என்றைக்குமே சாக மட்டும் கூடாது அப்படின்றத நான் மைண்டில் ஸ்ட்ராங்காக வச்சுட்டேன். இன் அந்த ஒரு இது கஷ்டப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படவும் கூடாதுன்னு. இன்னொன்று, நான் இல்லாட்டினா என் பிள்ளைங்க சுத்தம், என் பிள்ளைங்களுக்கு ஓகே, என் பிள்ளைங்களாம் பாவம், ரொம்ப பாவம். அது தீக்ஷா ரொம்ப பாவம். ஏன்னா ரக்ஷனுக்கு எனக்கு தெரியாது. ரக்ஷனுக்கு நான் செத்துட்டா கூட நான் செத்துட்டேன்றது தெரியாது. பெட்ஷீட் எடுத்து என் மேலே பொத்திட்டு நான் தூங்குறேன்னு நினச்சிட்டு பெட்ஷீட் எடுத்து பொத்திட்டு என் மேலே விளையாட தான் செய்வான், குதிக்க தான் செய்வான், கட்டி பிடிக்க தான் செய்வான். ஏன்னா அவனுக்கு தெரியாதுங்க, அவனுக்கு சாவுன்றது தெரியாது, சந்தோஷன்றது தெரியாது, அவனுக்கு எதுவுமே தெரியாது. அதனால எல்லாமே தெரிஞ்ச என் பொண்ணு நான் கஷ்டப்படுத்தக்கூடாது. என் பொண்ணு என்கிட்ட எதிரி மாதிரி ச ஒரு ஃப்ரெண்டு மாதிரி சண்டை போடும் வைக்குமே தவிர, நான் இல்லாட்டினா அது ஒரு செகண்டு கூட இருக்காது. அதனால எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் செத்துறக்கூடாதுன்னு மட்டும் முடிவெடுத்துட்டேன். நம்ம பிள்ளைங்களை வளர்த்துட்டு ஒரு பத்துக்கு பத்து ஒரு ரூமு, ரூம் இல்லைனாலும் ஒரு இடமாவது வாங்கிடணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தில் தான் நான் போராடுறேன், ஓடுறேன், பிள்ளைங்களை வளர்க்குறேன். ரக்ஷன் அந்த மாதிரிலாம் பண்ணுறானா என்னால் அது முடியலை. நான் எவ்வளோ விஷயத்தையும் நான் மீடியாவில் சொல்ல மாட்டேன், மறப்பேன். ஏன்னா குழந்தைய நம்ம சொன்னோம்னா, இப்போ நான் அழுகிறல்ல, அது சத்தியமாக என் மனசு நொந்து போய் வர்ற கண்ணீர். ஆனால் என் கண்ணீரை பார்த்து கூட கிண்டல் பண்ணுவாங்க. சிவகார்த்திகேயன் சார் சொல்லுவார்ல, நான் மனுஷன், எனக்கு வலிச்சா நான் அழுகுவேன், ஆனால் என் கண்ணீரை பார்த்து நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான். என் கண்ணீரை பார்த்து அதை அதில் இருக்கிற வேதனையை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுட்டு நல்லது கூட சொல்ல தேவையில்ல, வாயை மூட்டு அமைதியாக தான் இருக்கலாம். அதை ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணுறியான்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. சிம்பதி கிரியேட் பண்ணால் இவங்க என்னமோ சொத்தை தூக்கி கொடுக்க போகிறதும் சோறு போடுறதுன்ற மாதிரி. அதனால என்னோட கண்ணீரை பார்த்து நிறைய பேர் சிரிக்கிறதும், இல்லை இதுக்கு வேற வேலை இல்லை, சிம்பதி கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்றதுக்கும் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த கண்ணீர் துளிக்கு பின்னால் எல்லாருமே காரணம், எல்லாருமே ஒவ்வொரு காரணத்தினால இருக்கிறது தான் இந்த கண்ணீர். இன்னைக்கு என் வீட்டில் ஒரு ஸ்பெஷல் சைல்டு குழந்தை இருக்கான்னா நிறையா சொந்த பந்தம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ பெயின் எனக்கு தெரியாது. நீங்களே பாருங்களேன், நல்ல குழந்தை வச்சிருக்கிறவங்க எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க, போடுறாங்க, அவங்களுக்கு பின்னால் எவ்வளோ சப்போர்ட் இருக்கு. தாத்தா, பாட்டி, அப்பத்தா, அத்தை, எவ்வளோ பேர் இருக்காங்க.
அதான் சொன்னேன், செவ்வாய்க்கிழமை மதுமா முருகர் கோயிலில் போயிட்டு விளக்கு போட்டு வந்ததுலேருந்து அழுதுகிட்டு தான் இருக்கேன். நேற்று நைட்டே பயங்கர அழுகை. நம்ம பாத்ரூம்லாம் நான் க்ளீன் பண்ணும்போது அழுகை. எனக்கு என்ன அழுகைன்னா, தீக்ஷாவை தூக்கத்தில் எழுப்புறேன் நைட்டு ஒன்றரை மணிக்கு. ஏன்னா அந்த பொண்ணு மேலெல்லாம் அப்பிட்டான் எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு. அது பாவம் ஒன்றரை மணிக்கு தான் அசந்து தூங்குது. அப்போ போய் நான் என்ன சொல்கிறேன்னு, இது இதில் வேற நக்கல் பார்வை வேற, நீ என்ன பாவம் பண்ணியும் அனுபவிக்கிறேன்னு. நான் அதான் நினச்சுவேன், நான் பாவம் பண்ணேன்னா பண்ணிட்டு போகிறேன். நீங்கள் எல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்களா? நல்லா இருங்க. எனக்கு ஏன் இவ்வளோ அழுக வருதுன்னா, என் மனசாட்சி என் மனசாட்சிக்கு தெரிஞ்சு நான் எந்த பாவமும் பண்ண மாட்டேன். யாராவது என்ன திட்டினாங்கன்னா கூட அமைதியாக தான் போவேன். நான் ரொம்ப சென்டிமெண்ட் பார்ப்பேன், ரொம்ப சங்கடம் பார்ப்பேன், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு பார்ப்பேன். ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப இறக்கப்படுவேன். ஆனால் என்ன என் கண்ணு முன்னாலேயே ஒரு மாதிரி அடா ஒன்று சொல்லுவாங்கல்ல, அடமெண்ட்டாக இருக்கு இருக்கிற பொண்ணுங்க, அடமெண்ட்டாக இருக்கிற பையனுங்க அப்படின்னு இருப்பாங்கல்ல. ஆனால் அவங்களாம் என் கண்ணு முன்னால நல்லா இருக்காங்கன்றதை தாண்டி ஓகே நான் அவங்க நல்லா இருக்காங்கன்னு நினச்சி என்னைக்குமே பொறாமப்பட மாட்டேன். அவங்க ஒரு வார்த்தைகள் விடுவாங்கல்ல, இதெல்லாம் பாவம் பண்ணாதான் இப்படி குழந்தை பிறக்குமா, இப்படிலாம் அனுபவிப்பாங்களா அப்படின்னு சொல்றாங்க, சொல்லுவாங்க. சங்கரி அப்படின்னு ஒரு குத்தி காட்டுற பேச்சு அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்னொன்று வந்து இது வந்து இந்த வீடியோவில் போயிட்டு குழந்தைய இப்படிலாம் காட்டி அசிங்கப்படுத்துறீங்கன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இன்னொன்று ரக்ஷனை ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டு சைட்லலாம் ரக்ஷனை ரொம்ப பிடிக்கும். குழந்தைய ஏம்மா காட்டி இப்படி பண்ணுறேன்னுவாங்க. நான் வந்து என்றைக்குமே நான் சொல்கிறேன், என் பிள்ளைங்களை என்றைக்குமே நான் அசிங்கப்படுத்தணும்னு நான் நினச்சதே கிடையாது. இப்படியெல்லாம் பண்ணுறான், இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வாழ்கிறோம். கஷ்டம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்றது ரிக்வெஸ்ட்டுக்காக தான். இன்னொன்று நான் கடவுள்கிட்ட வேண்டுறது என்னென்னா, குழந்தைய சரி பண்ணுறீங்களோ இல்லையோ, பசிக்குதுன்னு பசிக்குது, பாத்ரூம் வருது, அவங்க அடிக்கிறாங்க, அவங்க என்னை மூஞ்ச காட்டுறாங்கன்னு ஒரு சின்ன ஒரு நாலேஜ் வர்ற அளவுக்காவது என் பிள்ளைய மாற்றுங்கன்னு தான் நான் முருகன்கிட்ட கேட்குறேன். என்றைக்குமே நான் சொல்கிறேன், என் எனக்கு ரக்ஷன்னா உயிர், ரக்ஷன்னா உயிர். இப்போ வரையும் என்னால் ஒரு விஷயம் ஃபேஸ் பண்ண முடியல, இந்த உலகத்தில் இருக்கவே முடியலடா, ஃபேஸ் பண்ண முடியல, நம்ம போயிடலாம் அப்படின்னு நான் சாகணும்னு மொதல் நினச்சா கூட நான் ரக்ஷனுக்காக தான் உயிரை விடுவேன்.
ரக்ஷனுக்காக தான் நான் எல்லாமே பண்ணுவேன். தீக்ஷான்றது எனக்கு ஒரு தன்னம்பிக்கை. தீக்ஷா எப்படி வேணாலும் பொழைச்சிப்பான். ஆனால் என் மகன் பொழைச்சிக்க மாட்டான். நான் இல்லாட்டினா, தீக்ஷா இல்லாட்டினா என் மகன் பொழைச்சிக்க மாட்டான். மகன் வாழ்கிறதே கஷ்டம். ஸோ அதனால் என் பிள்ளைக்காக மட்டும்தான், என் மகனுக்காக, என் என் உசுறு, நான் அவனை அசிங்கப்படுத்தணும்னா என்றைக்குமே நான் நினச்சதே கிடையாது. ஸோ குழந்தை இப்போல்லாம் இருக்குது அப்படின்றனால தான் நான் சொன்னேன். மற்றபடி இது நிறையா நான் அப்படிலாம் பார்த்தா நிறையா விஷயம் இருக்குது. ரக்ஷன் பண்ணுற அமக்களம், எங்களை பண்ணுற டார்ச்சர், அதெல்லாம் நிறையா இருக்குது. நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல சொல்ல உடன்பாடு இல்லை. சரி, இது அன்றைக்கி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இப்படியே பண்ணுறானேன்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். வேறு எதுவுமே கிடையாது.